ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைய அறுவடை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா பிளாக் இத்தாலியன் பிளாக் பியூட்டிங்க. இது இது நில நிலத்தில் இருக்கிற கத்திரிக்காங்க. இதுவுமே நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா இலசா எப்படி இருக்குது பாருங்க. சூப்பரான கத்திரிக்காங்க. சொத்துல இல்லைங்க, சொத்துல இல்லாத கத்திரிக்காய் பாருங்க. எப்படி சைனிங்காக என்ன அழகாக இருக்குது பாருங்க. எவ்வளோ குண்டாக இருக்குது பாருங்க. சூப்பராக கொடுக்குதுங்க. அழகான கத்திரிக்காங்க பாருங்க. இத்தாலியன் பிளாக் பியூட்டி தாங்க எல்லா ரகமும். இங்கே பாருங்க எவ்வளோ நீட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது விதைக்குனே விட்டுட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா சொத்து இல்லாத இருக்குதுங்க, நல்லா திரட்சியாக இருக்குதுங்க காய். அதனால பார்த்தீங்கன்னா இதை விதைக்கி விட்டுட்டுருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி திரட்சியான காயை நம்ம விதைக்கி விடும் போது காயினுடைய முளைப்புத்திறன் சூப்பராக இருக்குங்க. நம்ம கிட்ட இருக்கிற விதைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக முளைக்குங்க. மண் மட்டும் நல்லா சாஃப்டாக வச்சு போடுங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க காய். நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்குது பாருங்க. வாங்க மாடிக்கு போகலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சொத்துலே கிடையாதுங்க. நல்லா இது வந்து பார்த்தீங்கன்னா காரக்குழம்புக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குதுங்க இந்த கத்திரிக்காய். இதுக்கு பார்த்தீங்கன்னா தட்டை தட்டைக்கொட்டை இந்த மாதிரி போட்டு காரக்குழம்பு செய்வாங்க. இது பார்த்தீங்கன்னா சச்சுங்க, சச்சு குண்டு கத்திரிக்காங்க. இந்த ரகமும் சூப்பராக இருக்குங்க. தட்டைக்கொட்டை கருவாடு இதெல்லாம் போட்டு இந்த கத்திரிக்காய் போட்டு வைப்பாங்க. சூப்பராக இருக்குங்க. நீல குண்டு கத்திரிக்காயில் மீன் கருவாட்டு குழம்பு வச்சோம்னா சூப்பராக இருக்குங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா மூணு செடி வச்சிருக்கிறோங்க. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய காய் இங்கே பாருங்க, ஒன்று பிஞ்சு இருக்குது பாருங்க. அடுத்த பேட்சுக்கு மறுநீல குண்டு கத்திரிக்காயும் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க காய். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரக்குழம்புக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நெய் மணம் மாதிரி பாருங்க. இன்னும் பிஞ்சு பாருங்க இருக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இந்த கலர். கலர் தாங்க உண்மையிலே இந்த கத்திரிக்காய் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கத்திரிக்காய் ஆகுதுங்க. விதைக்கு விட்டோம்னா நல்லா பெரிய கத்திரிக்காய்ங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இது ஆனால் பிஞ்சாதாங்க இருக்கும். இவ்வளோ பெருசு இருக்குதேன்னு நினைக்க வேண்டாங்க. இது அறுத்து பார்த்தோம்னா நல்லா இலசா இருக்குங்க காய். உங்களுக்கு வேணா ஒரு கத்திரிக்காயை நான் கட் பண்ணி காட்டுறேங்க. பாருங்க சச்சு பாருங்க, இங்கே ஒரு செடி இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா சின்னதாக தாங்க வைக்கும் காய், ஆனால் அழகாக இருக்குங்க பார்க்க. சொத்துல இல்லாத கத்திரிக்காய்ங்க சூப்பராக இருக்குது பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்து கத்திரிங்க. இல்லை சச்சு தான் இது. கொத்து கத்திரி இங்கே இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா சச்சு தாங்க. குட்டி குட்டியாக அழகாக குண்டு குண்டாக வைக்குங்க. இது பாருங்க அழகாக இருக்குது பாருங்க கத்திரிக்காய். சொத்துல இல்லை பாருங்க.
பிஞ்சிலே நீங்கள் வந்து பூவை வைக்கும் போதே நம்ம பார்க்கணுங்க. பார்த்து நம்ம வந்து அதாவது சொத்துல இருந்தால் பிஞ்சிலே கட் பண்ணி போட்டுடணுங்க. கொத்து குண்டு கத்திரிக்காய் பாருங்க, இதுவும் நல்லா கொத்து கொத்தாதாங்க வைக்கும். இது பார்த்தீங்கன்னா முட்டை ஷேப்பில் இருக்குங்க இந்த கத்திரிக்காய், ஓவல் வடிவத்தில். இந்த கத்திரிக்காய் சைஸே பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. இது பாருங்க, பாலினேஷன் மாறி ஆகிருக்குது பாருங்க, கலர் பாருங்க மாறி இருக்குது பாருங்க. இந்த கத்திரிக்காய் தாங்க இது. பக்கம் பக்கம் செடி இருக்கிறதுனால பாலினேஷன் மாறி ஆயிருக்குது பாருங்க. கத்திரிக்காய் அழகா இருக்குது பாருங்க, பார்க்க அழகா இருக்குது. சொத்துல இல்லைங்க, சூப்பராக இருக்குது பாருங்க இந்த கத்திரிக்காய். எனக்கே ஆச்சரியமா இருக்குதுங்க. கலர் பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குது. நான் உண்மையிலே எனக்கே சந்தோஷமா இருக்குதுங்க இதெல்லாம் பார்க்க. அழகா இருக்குதுங்க இந்த கத்திரிக்காய் கலர். இப்போ போட்டிருக்கிற வெரைட்டி பார்த்தீங்கன்னா நாற்று நட்டுருக்கிறோம் பாருங்க. அதனுடைய நாற்றுல பார்த்தீங்கன்னா இந்த கலர் கத்திரிக்காய் தாங்க நான் நட்டிருக்கேன். இந்த கலர் தாங்க அதுவும். இந்த மாதிரி ஷேப்பு தாங்க அதுவும் இருந்தது. பார்க்கலாம் அது எப்படி வருதுன்ட்டு. செடிங்க வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கம் இருக்கிறதுனால மகரந்த சேர்க்கை மாற்றி ஆயிருக்குதுங்க. இந்த மாதிரி பழுத்து இலைங்க பூச்சிருக்கான்னு பாருங்க, அடியில் திருப்பி பார்த்து எல்லாத்தையும் எடுத்துருங்க. அது கீழே கிடக்கட்டும். கொத்து கத்திரில இங்கே ஒரு செடி இருக்குதுங்க. கொத்து கத்திரியும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு செடி இருக்குதுங்க பாருங்க. அழகா இருக்குது பாருங்க காய். ஆனால் இப்போ கத்திரிக்காய் செடிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் எல்லாம் வெள்ளைப்பூச்சி, மறுபடியும் இந்த மழை நின்ன பின்னாடி பார்த்தீங்கன்னா மறுபடியும் எல்லாம் வர ஆரம்பிக்குதுங்க. இந்த கத்திரிக்காய் செடிக்கு இந்த வெள்ளைப்பூச்சிலேருந்து காப்பாற்றுறது தாங்க பெரிய வேலையாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க காய், சொத்துல இல்லாத காய்ங்க. இது கொத்து கத்திரிக்காங்க. விதை வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பாருங்க. கேட்லாக் நல்லா இப்போ பெருசாக விரிவுபடுத்திருக்கிறேங்க. நிறைய நாட்டு வகை காய்கறிகள் இருக்குதுங்க. சூப்பராக முளைப்புத்திறனும் காமிச்சிருக்கிறேங்க. இது பச்சை வால் கத்திரிக்காய்ங்க. பிஞ்சு பாருங்க, அடுத்து பேச்சு பாருங்க. முளைப்புத்திறன்லாம் சூப்பராக இருக்குதுங்க, நல்லா இருக்குதுங்க. எல்லா செடியுமே இப்போ நான் நட்டது பார்த்தீங்கன்னா வீடியோவில் உங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, திங்கக்கிழமை வீடியோவில் போட்டிருக்கிறேங்க. பார்க்காதவங்க பாருங்க. நட்ட செடிங்களாம் அவ்வளோ அருமையாக வளர்ந்து வருதுங்க. உங்களுக்கு அதுவும் ஒரு நாளைக்கு கார்டன் டூர் கொடுக்குறேங்க. வாங்க, இத்தாலியன் பிளாக் பியூட்டி பாருங்க. மேலேயும் பாருங்க, பிஞ்சு பாருங்க இப்படி வச்சிருக்கு. இந்த ரகம் பார்க்க உண்மையிலே சூப்பராக இருக்குதுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காயில பார்த்தீங்கன்னா வறுவல் செய்வாங்க. அதாவது வெள்ளை எள்ளு இதெல்லாம் வறுத்து போட்டு நம்ம வறுவல் செய்யும் போது உண்மையிலேயே இந்த கத்திரிக்காய் வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குதுங்க. பச்சை குண்டு கத்திரிக்காய் பாருங்க எவ்வளோ சூப்பராக இப்போ தளைஞ்சு என்ன அழகாக பூ வச்சிருக்குது பாருங்க. பிஞ்சு பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பார்க்கணுங்க, பிஞ்சா இருக்கும் போதே பார்க்கணுங்க. நம்ம பூச்சி இல்லாத இருந்தால் விட்டுடலாங்க, பூச்சா இருந்தால் எடுத்துடணுங்க. இந்த பிஞ்சு சைஸ்லேயே நம்ம பார்த்து நம்ம இப்போ எடுத்துட்டோம்னா மற்ற செடிங்களுக்கு மற்ற கத்திரிக்காய்ங்களுக்கு அந்த புழுகு பரவ பரவறதில்லைங்க. அதனால நான் பிஞ்சிலே பார்ப்பேங்க.
வாங்க அடுத்தது கொடி அவரை அறுவடை பண்ணிக்கலாம்.
வீடியோவுக்கு ஆதரவு கொடுக்குற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எல்லாருக்கும் ரொம்ப கமெண்ட் கொடுக்குறவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. கமெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, அதாவது என்னுடைய பிஞ்சு வந்து வெதும்புது, காயாக மாற மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பீக்கங்காய் பிஞ்சை பொறுத்த வரைக்கும் நிறைய அந்த பிரச்சனை வரதாங்க செய்யுது. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதல்ல பிஞ்சு எடுக்கும் போதே பூவுக்கு வந்து பாலினேஷன் பண்ணி விடுங்க. பாலினேஷன் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்தது வந்து உங்களுக்கு வெதும்பாதுங்க, காயாக மாறிடுதுங்க. நம்ம பாலினேஷன் பண்ண மறந்துட்டோம், இல்லை பார்க்காத கவனிக்காத விட்டுட்டோம் அப்படின்னா மட்டும்தான் அந்த பீக்கங்காய் பிஞ்சுங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே வெதும்புது. அப்படியே க என்ன சொல்கிறதுனா பிஞ்சிலே வெதும்பி வெதும்பி கீழே விழுந்துருதுங்க. முதல் பிஞ்சிலே நம்ம வந்து அதை பார்த்து பாலினேஷன் பண்ணிட்டோம்னா சூப்பராக காயாக மாறிடுதுங்க. எல்லா காயுமே நல்லாவே காயாக மாறிடுதுங்க. பீக்கங்காய் பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள்.
அதாவது இந்த மாதிரிலாம் நான் பார்த்தது இல்லைங்க அவரைக்காயில். அதாவது ஒரு இனுக்குக்கு ஒரு பூ தாங்க எடுக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு காய் வந்து பாருங்க. ஒவ்வொரு அரும்புக்கும் அஞ்சு அஞ்சு காய் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு இந்த ரகம் பார்த்தீங்கன்னா சூப்பராக விளைச்சல் ஜாஸ்தி கொடுக்குதுங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா அஸ்வினி பூச்சி வரதாங்க செய்யுது. அதை நம்ம பார்த்து தண்ணி விடும்போது கழுவி கழுவி விடணுங்க. இந்த அவரை செடிங்களுக்கு இந்த மாதிரி கொடியேற்றத்துக்கெல்லாம் கண்டிப்பாக வரதாங்க செய்யும் இந்த சீசனில். அதனால் நீங்கள் மருந்து எதுவும் தெளிக்க வேண்டாங்க. தண்ணி விடும்போது கழுவி மட்டும் விடுங்க, போதுமானதுங்க. பாருங்க சூப்பரான காய்ங்க, சூப்பர் கலருங்க. இன்னைக்கு வந்து மூணு வகையான காய் அறுவடை இருக்குதுங்க. அதாவது அவரைக்காயிலைங்க மூணு கலருமே இன்னைக்கு அறுவடைக்கு இருக்குதுங்க. பாருங்க பச்சை கொடி அவரை பாருங்கன்னா பறிக்காத விட்டுட்டுங்க. அது பாருங்க நல்லா காஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி நம்ம வந்து பறிக்காத விட்டாலுமே அது நம்மளுக்கு விதைக்கு ரெடி ஆயிடுதுங்க. நம்ம விடணும்னு அவசியமே இல்லைங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது மாதிரி விதைக்கு ரெடி ஆகும்போது பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் தாங்க. ஏன்னா நம்ம விதைக்கு கூட மறந்துட்டாலுமே அதுவாக விட்டுக்குதுங்க. ஒன்று ரெண்டு காய் நம்மளுக்கு வந்து விதைக்கு அதுவே ரெடி ஆகிக்குதுங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக காஞ்சி வருது பாருங்க. இங்கே பாருங்க சிறகா வரையும் காய் வச்சாச்சுங்க. இங்கே பாருங்க சிறுகா வரதாங்க இதெல்லாம். பார்த்தீங்கன்னா எப்படி பாருங்க, பூ பாருங்க எவ்வளோ பூ எடுத்துருக்குது பாருங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேயும் நம்ம வந்து விதைக்கு விட்டு எடுத்து வைக்கணுங்க. எனக்கு இந்த ரகம் ரொம்ப பிடிச்ச காய்ங்க. இது ரொம்ப ஆசைப்பட்டு வச்ச செடிங்க, அழகாக காய் வச்சிருச்சுங்க. உண்மையிலே எனக்கு இது பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷங்க. சரி வாங்க அடுத்து டபுள் கலர் டபுள் கலர் அவரைக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். உங்களுக்கு கடைசியாக வந்து அந்த அந்த கலரை உங்களுக்கு வந்து நான் வந்து வச்சு காட்டுறேங்க. கலர் எவ்வளோ தூக்கலாக இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு வச்சு காட்டுறேங்க. இது வேணால் நம்ம விதைக்கி விட்டுருக்குறோங்க. அந்த டபுள் கலர் அறுவை அவரைக்காயை விதைக்கி விட்டுருக்குறேங்க. இந்த அவரைக்காயினுடைய பேர் சொல்கிறது தாங்க பெரிய சிரமமாக இருக்குது.
இதுங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பச்சை அவரை அறுவடை பண்ணிக்கலாம். பச்சை அவரையும் பார்த்தீங்கன்னா நிறைய காய் இருக்குதுங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பச்சை அவரை நாலு பேக் போட்டுருக்கிறதுனால நம்ம பச்சை அவரை தாங்க அதிகமாக காய் வைக்குது. டபுள் கலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக் தாங்க போட்டிருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் கம்மி தாங்க. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ அளவுக்கு நம்ம இந்த பச்சை அவரையை நம்ம அறுவடை பண்ணியிருக்கிறோங்க. அவ்வளோ காய் கொடுத்ததுங்க. இப்பயுமே நம்மளுக்கு ஒரு கிலோ அளவுக்கு இருக்குதுங்க காய். அவ்வளோ காய் வந்து இன்றைக்கும் இருக்குதுங்க. காய் பறிக்க பறிக்க கீழே வேற விழுந்துருதுங்க. அந்த பக்கம் இருக்குதுங்க. எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒன்றோட ஒன்று பின்னிட்டு இருக்கிறது தாங்க இதுக்கு வேலையே. அடுத்த தடவை கொஞ்சம் பிளான் பண்ணி இந்த கொடியை வரி போடலான்ட்டு இருக்கிறேங்க. அதாவது இந்த முறை வந்து நான் புதுசாக போட்டதுனால எந்த ஒரு பிளானும் இதுக்கு பண்ணலைங்க. அடுத்த முறை வந்து இது கொஞ்சம் பிளான் பண்ணி இது கொஞ்சம் கொடிங்களை எப்படி ஏற்றணுன்றதை கரெக்ட் பண்ணி இதுக்கு நான் போடலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா இப்போ எல்லாம் கலந்து கலந்து வச்சுட்டுங்க பேக்கை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தனித்தனியாக தனித்தனியாக பேக் வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. பாருங்க, இந்த அஸ்வினி பூச்சி இருக்குது பாருங்க. அதை இப்படி கையில் வந்து நீங்கள் இப்படி தட்டி விட்டாவே அது கீழே விழுந்துருங்க. தண்ணி விடும் போது நம்ம கழுவி விட்டோம்னா பளிச்சுன்னு ஆயிடுங்க. இதில் அவரைக்காய் ஒன்று காய் கீழே விழுதுங்க. நான் வச்சுட்டு வரேன் இருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அவரையும் இருக்குதுங்க. அதையும் அப்படியே அறுவடை பண்ணிக்கலாங்க. அவரைக்காய் அன்றைக்கி வந்து மூணு வகை காய் அறுவடைங்க. மூணு இல்லைங்க, நாலு வகை. அவரைக்காயிலே பார்த்தீங்கன்னா மூணு வகைங்க. இது ஒன்று நாலு வகைங்க. மூக்குத்தி அவரையும் நானும் கொடுப்பேன் அப்படின்ட்டு கொடுத்துட்டு வருதுங்க. கொடி இப்போ நல்லா எருவு போட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா கொடி வந்து இப்போ மறுபடியும் புது கொடி மாதிரி நல்லா தளைஞ்சு தளைஞ்சு நிறைய பூ எடுக்குதுங்க. கலர் பாருங்க, என்னமா கலர், நல்லா ரெட் கலருங்க. என்ன ஒன்றுங்க, தேடி பறிக்கிறது தாங்க பெரிய டாஸ்க்கு. பாருங்க எவ்வளோ பெருசாக அழகாக இருக்குது பாருங்க. இது பாருங்க, இதை பறிக்காத விட்டுட்டோம்னா இந்த மாதிரி விதைக்கு ரெடி ஆகிடுதுங்க. பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க விதைக்கு. பூராமே பார்த்தீங்கன்னா விதைக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் அதை பாருங்க, மூக்குத்தி அவரையும் நம்மக்கிட்ட அவைபிள் இருக்குதுங்க. இப்போ வேணுன்றவங்க வாங்கிக்கலாங்க. பாருங்க, இதுவும் விதைக்கிறாங்க. அப்படி இது தானாகவே விதைக்கு ரெடி ஆகிக்குதுங்க. நான் விடுறதே இல்லைங்க, அதுவே ரெடி ஆகிக்குதுங்க. மூக்குத்தி அவரையும் இன்றைக்கி ஒரு நூறு கிராமுக்கு மேலே வருங்க. அந்த அளவுக்கு காய் இருக்குதுங்க.
அந்த பக்கம் தான் ஜாஸ்தி இருக்குது. சரி, அந்த பக்கம் போகும்போது பார்த்து அப்படியே என்னென்ன காய் இருக்குதோ அப்படி அப்படியே லைனாக பறிச்சுட்டு போகிறேங்க. ஏன்னா எல்லாம் கலந்து நம்ம கொடி போட்டதுனால கலந்து கலந்து பறிக்கிறது தாங்க இன்றைக்கி வேலை. அதுக்கு தான் அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா கொடியை வந்து பிரித்து போடலான்னு இருக்கிறேங்க. தனித்தனியாக பேக்கு த அரேஞ்ச்மெண்ட் வச்சு அழகாக கொடி ஏற்றி விடலான்ட்டு இருக்கிறேங்க. ஒவ்வொன்றும் பார்த்தா நம்மளுக்கு செய்ய செய்ய தாங்க ஒரு ஐடியா கிடைக்குது. இந்த மாதிரி செய்யலாம், அந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வர வரதாங்க அது ஐடியாவே வருது. ஆனால் பச்சை அவரை பார்த்தீங்கன்னா நல்லா கொடுக்குதுங்க, சும்மா சொல்லக்கூடாதுங்க. காய் ஒத்த ஒத்தையாக வச்சாலுமே நிறைய கொடுக்குதுங்க. இது நல்லா உள்ள உள்ளெல்லாம் கொத்து கொத்தாக இருக்குதுங்க காய். பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க காய், எவ்வளோ இலசா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக. செடி வளர்க்குறதுல நம்ம கவனிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. மண்ணை மட்டும் நம்ம நல்லா சாஃப்டாக வச்சுக்கணுங்க. சாஃப்டாக வச்சுக்கணும். மாதத்துக்கு ஒரு டைம் ஆட்டெரு கொடுக்கணும். வார வாரம் ஒரு தடவை லிக்விட் தண்ணி ஊற்றணும். கம்பல்சரி வாரம் ஒரு டைமாவது நம்ம லிக்விட் தண்ணி வந்து ஊற்றணுங்க. அப்படி ஊற்றினோம்னா நல்லா க பூ எடுக்குது, நல்லா காயும் வைக்குதுங்க. அப்படி ஊற்றுறதுனால தாங்க நான் வந்து வாரம் ரெண்டு அறுவடை எடுக்கிறேங்க. அவ்வளோ காய் நம்மளுக்கு வந்து அறுவடை கொடுக்குதுங்க. கடையில் காய் வாங்குறது இல்லைங்க. அந்த அளவுக்கு எல்லா காயுமே நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம வச்சு பயிர் பண்ணுறதுனால இந்த காய் சாப்பிடவே சரியாக போயிடுதுங்க. கீரையும் அப்படி தாங்க, காயும் அப்படி தான். இருங்க வச்சுட்டு வந்துடுறோம். காய் பாருங்க, நான் பறிக்காத விட்டுட்டு போகும் போல இருக்குதுங்க. காய் நல்லா விதை காஞ்சிச்சு பாருங்க. பச்சை கொடியாக வரங்க இது. விதை பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்படி விதைக்கு நம்ம விட்டு எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி இப்போ மாடியில் நம்ம காய் பறிக்கிறதுல எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் உண்டாக்கியிருக்காங்க. காய் பார்த்தீங்கன்னா நல்லா உள்ள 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 இருக்குதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் போகுதுன்றதுனால கொஞ்சம் கட் பண்ணிட்டேங்க. ஏன்னா நீங்கள் பார்க்க கஷ்டப்படுவீங்கன்றதுனால நான் கொஞ்சம் கட் பண்ணிட்டேங்க. வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால பார்ட் ஒன் பார்ட் டூவாகவும் கொடுப்பேங்க. அதனால பா தொடர்ந்து பார்த்து வர்றவங்களுக்கு வீடியோவில் நான் என்ன பண்ணுறேன், என்னென்ன செய்கிறேன் செடிங்களுக்கு அப்படின்றது தெரிய வருங்க. நீங்கள் கேப் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் எப்படி பராமரிக்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு தெரியாத போயிடுங்க. அதனால் வீடியோ பார்க்குறவங்க தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. நீங்களும் இதே மாதிரி காய் பறிக்கலாங்க. பழ அறுவடை இல்லைன்னா எப்படிங்க? அதனால் பழமும் ஒரு அறுவடைங்க. சூப்பராக பழத்துருக்குது பாருங்க. நல்ல இனிப்புங்க, நல்ல பழங்க இது. விதை பாருங்க, ரப்பர் விதை தாங்க.
செடி பழமும் இருக்குதுங்க.
சூப்பரான செடிங்க. சூப்பராக பழம் நம்மளுக்கு இன்னும் கொடுத்துட்டே இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆரம்பிக்கிற அந்த புது வருஷத்தில் எல்லோருக்கும் நல்லதே நடக்கணும்னு சொல்லி நான் இறைவனிடம் வேண்டிக்கிறேங்க. எல்லோருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள். வாங்க அறுவடை பார்க்கலாம். சூப்பரான அறுவடைங்க. இத்தாலியன் பிளாக் பியூட்டியும் இருக்குதுங்க, சச்சும் இருக்குதுங்க, நீலக்குண்டு கத்திரிக்காவும் இருக்குதுங்க, வரி நீல கத்திரிக்காவும் இருக்குதுங்க, கொத்து கத்திரியும் இருக்குதுங்க. தட்டு நிறைய கத்திரிக்காய் அறுவடைங்க. தரையில் வச்சுங்கிறதும் பார்த்திங்கன்னா நல்லா இப்போ வந்து கத்திரிக்காய் நம்மளுக்கு கொடுத்துட்டு வருதுங்க. சூப்பரான கத்திரிக்காய் அறுவடைங்க. கத்திரிக்காய் அறுவடை ரசிகர்களுக்கு இது ஒரு பெரிய விருந்து தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் லைப்ரரி தக்காளி அறுவடையை நான் கட் பண்ணிட்டேங்க. ஏன்னா ரொம்ப லென்த்தாக போகுதுன்றதுனால நான் கட் பண்ணிட்டேன். சூப்பரான தக்காளி அறுவடைங்க. நல்லா கொடுக்குதுங்க பழம் பாருங்கள், எவ்வளோ பெரு பெருசாக இருக்குது பாருங்கள். அருமையான பழங்க. நல்லா சமையலுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. பாருங்கள், அவரைக்காய் பார்த்திங்கன்னா மூக்குத்தி அவரை, டபுள் கலர் அவரை, பர்பிள் அவரைன்னு மூணு அவரையும் பாருங்கள் ஒரே தட்டில் வச்சு விட்டுக்கிறேன். ஒரு சுரக்காய் இருக்குதுங்க, நெய் மிளகாய் இருக்குதுங்க. கலர் பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று பாருங்கள் எவ்வளோ டார்க்காக இருக்குது பாருங்கள் பர்பிள் அவரை. சூப்பரான அறுவடைங்க. மூக்குத்தி அவரையும் ஓரளவுக்கு இந்த இன்றைக்கி பறிச்சுட்டேங்க. பச்சை அவரை பாருங்கள், ஒரு தட்டு நிறைய பச்சை அவரைங்க. ஒரு நாலு செடினாலுமே அவ்வளோ நம்மளுக்கு சூப்பரான அறுவடை கொடுத்துருதுங்க. ஒரு தட்டு நிறையனா ஒரு ஒன்றரை கிலோவுக்கு மேலே வருங்க. அந்த அளவுக்கு பெரிய தட்டுங்க இது. சூப்பரான அறுவடைங்க. இந்த அளவுக்கு அறுவடை வரும்னு நானே எதிர்பார்க்கலைங்க. அந்த அளவுக்கு அருமையாக காய் வைக்குதுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், நல்லா ஹெல்த்தாக இருக்குது பாருங்கள் காய். என்ன அருமையாக இருக்குது பாருங்கள் காய். அடுத்தது பார்த்திங்கன்னா மூக்குத்தி அவரை விதைக்க எடுத்துருக்குறேங்க. அத்திப்பழமும் ரெண்டு செரிப்பழம் இருக்குதுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.